Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நானூத்தி இருபத்தொன்பது புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து புள்ளிகள் அதிகரிச்சு எழுபத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தோட விலை உச்சம் தொட்டதா வந்து சொல்றாங்க. வாங்க இதை பத்தி எல்லாம் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணி ஆரம்பிக்கலாம் சார்.
என்ன பாட்டு?
பச்சை நிறமே பச்சை நிறமே.
நல்ல பாட்டா இருக்கு. முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். டெய் டெய்லி தினசரி இந்த மாதிரி இருந்ததுன்னா.
ஆமா சார், எல்லாமே பச்சை தான் இருக்கு.
ம்.
எல்லா செக்டாரும் பச்சை தான்.
ஆமா.
ப்ராடர் மார்க்கெட்டும் வந்து ஃபுல்லாவே கிரீனா தான் இருக்கு.
ஆமா.
எப்படி சார்?
ஆ சி நீங்க நீங்க சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது பங்குகள்ல இருபத்தெட்டு பங்குகள் இன்னைக்கு கிரீன்ல தான் முடிவடைஞ்சிருக்குது. எல்லாமே பாசிட்டிவ். ஈவன் நெகட்டிவா முடிஞ்ச ஏசியன் பெயிண்டும் டிசிஎஸும் கூட ரொம்ப சின்ன ஒரு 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 நெகட்டிவ்னு தான் சொல்லணும். அது டிசிஎஸ்க்கு உங்களுக்கு காரணம் தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து அதனுடைய மூன்றாம் நான்காம் காலாண்டு முடிவுகள் வெளிவந்தது. சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற அடிப்படையில அதனுடைய விலையில ஒரு சின்ன இறக்கம் இருந்தது.
ம்.
அதை தவிர்த்து பார்க்கும் பொழுது எல்லாமே செக்டார், எல்லா செக்டார் குறியீடுகளுமே இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பாத்தீங்கன்னா விலை குறைந்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக நான்குக்கும் மேற்பட்ட பங்குகளுடைய விலை அதிகரிச்சிருக்கு. Four is to or four and five is to ஒன்னு கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கு. அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது நூத்தி அறுபது, லோயர் சர்க்கியூட் இருபத்தி மூணு, ஃபிஃப்டி டூ வீக் ஹை முப்பத்தஞ்சு, ஃபிஃப்டி டூ வீக் லோ பதினெட்டு. I think market வந்து ஒரு மாதிரி அமெரிக்க பங்குச்சந்தை நேற்றைய முன்தினம் ஒரு பெரிய ஏற்றத்தை சந்தித்தது. டோ ஜோன்ஸ் கிட்டத்தட்ட மூவாயிரம் புள்ளிகள் ஒரு கட்டத்துல அதிகரிச்சதை பார்த்தோம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஒன்பது ஏழு எட்டு பர்சன்ட் கிட்ட அதிகரிச்சதை பார்த்தோம். அதுக்கு பிறகு மறுநாள் நேற்று வந்து நம்முடைய பங்குச்சந்தை விடுமுறை. அதற்கு பிறகு நேற்று மாலை வந்து துவங்கிய அமெரிக்க பங்குச்சந்தை கொஞ்சம் இறக்கத்துல முடிவடைந்ததுனால கூட நெட் டு நெட் பார்த்தா முந்தா நாள் ஏறின அளவுக்கு இறங்கல. ஸோ பாசிட்டிவ் தான். அந்த பாசிட்டிவ் ட்ரெண்டும் இப்ப மார்க்கெட் சர்வதேச சந்தைகள் எடுத்துக்கிட்டா இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் ட்ரெண்ட் அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பா யூஎஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அரை சதவீதத்திற்கு மேல் ஏற்றத்துல இருக்கு. யூஎஸ் தேர்ட்டி குறியீடுமே வந்து கிட்டத்தட்ட யூஎஸ் ஹண்ட்ரட் ஒரு பர்சன்ட் கிட்ட ஏற்றத்துல இருக்கு. டெக்னாலஜி குறியீடு. ஸோ எல்லாமே வந்து ஏற்றத்துல இருக்கிறது ஒரு காரணமா இருக்கலாம். ஸோ அது அதுதான் நம்முடைய சந்தையில பிரதிபலிச்சிருக்குன்னு நான் பாக்குறேன். அதுக்கான காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப ட்ரம்ப் வந்து தொண்ணூறு நாட்கள் விடுமுறை அறிவித்திருக்கிறார் செலக்டிவா, சில பேருக்கு மட்டும், சிலருக்கு மட்டும்.
ம்.
அது வந்து ஒரு ரொம்ப பிடிவாதமா இருப்பாரு, ரொம்ப டஃபா இருப்பாரு, எதுலையுமே பேக் ட்ராக் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன இமேஜ் வந்து உருவாக்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்துல அவர் பண்ண உடனே சரி ஓ இது எல்லாமே விளையாட்டு கேம் தான், இன்னைக்கு ஏறும் நாளைக்கு இறங்கும், இன்னைக்கு வித்ட்ரா பண்ணுவாரு, நாளைக்கு திரும்ப கொண்டு வந்துருவாரு, இப்படியே இந்த நம்ம வடிவேலு படத்துல வர்ற மாதிரி செத்து செத்து விளையாடுவோம் அந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருப்பாருங்கிறது ஒரு பழக்கம் வந்துட்டதுனால மார்க்கெட்டும் அந்த மாதிரி அன்றாடம் மாறிக்கிட்டு இருக்கு.
<laughs> ம். ஓகே, நார்மலைஸ்க்கு வந்து வந்துருச்சு மார்க்கெட்டுமே, இவர் இப்படிதான் விளையாட்டு பிள்ளையா இருக்காரு அப்படின்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு வந்து ஹை வந்து பாக்குறப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வந்திருக்குங்க சார்.
ஆமா.
இப்ப இருபத்தி மூணாயிரத்தை தாண்டி வரும் வா-, வாரங்கள்ல நம்ம பார்க்க முடியுங்களா? புல்லிஷா மாறதுக்கு ஃபுல்லாவே வாய்ப்பு இருக்குங்களா?
இன்னைக்கு எதுவும் சொல்ல முடியாத ஒரு சூழல் என்னன்னா, இந்த ஏப்ரல் மாதம் முழு முழுவதுமே பாத்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று விடுமுறை, மார்ச் ஆமா சென்ற மாதம் பாத்தீங்கன்னா, அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப தொடர்ந்து நேற்று விடுமுறை, அடுத்த வாரம் மீண்டும் திங்களன்று விடுமுறை சந்தை, இப்படி அதிக விடுமுறைகள் கொண்ட ஒரு காலகட்டமா இருக்கு. சோ நான் இன்னைக்கு ஆமா, திங்களன்று விடுமுறை.
திங்கட்கிழமை விடுமுறை. ம்.
இப்ப இன்னைக்கு சந்தை முடிவடைந்த பிறகு பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த மூன்று நாட்கள் சந்தை விடுமுறை காரணமாக அதற்கு பிறகு சந்தை துவங்கும் பொழுது எப்படி இருக்குங்கிறது ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இன்று மாலை அமெரிக்க பங்குச்சந்தை இருக்கு, திங்கள் அன்று மாலை அமெரிக்க பங்குச்சந்தை இருக்கு, நம்முடைய பங்குச்சந்தை செவ்வாய் அன்னைக்கு தான் திறக்குது.
ம்.
சோ இதனால வந்து எதையுமே உறுதியாக சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கு. இதுக்குள்ள அவர் என்ன பண்ணுவாரோ, என்னென்ன குழப்பங்கள் செய்வாரோ, அல்லது என்னென்ன மாற்றங்கள் செய்வார், அப்படி அதுக்கு சைனா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும், கவுண்டர் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெரியாத சூழல்ல நம்ம இந்த bullish trend, bearish trend, index இன்னைக்கு நாளைக்கு இதெல்லாம் பேசக்கூடிய சூழல் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இது யாராலும் ஒரு டோட்டல் எப்போதுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுங்கிறது வேற, பட் ஒரு ட்ரெண்ட், பேசிக் ட்ரெண்ட் தெரியும், அண்டர் கரண்ட் தெரியும்.
ம்.
நேற்று பயங்கர பேரிஷா இருக்குது, இன்னைக்கு புல்லிஷா இருக்கு, இன்னைக்கு பயங்கர புல்லிஷா, ரொம்ப மோசமான ஒரு ஒரு பேரிஷா இருந்தா நாளைக்கு அதை விட பெரிய அளவுல புல்லிஷா இருக்கு. இப்படிலாம் மாறி மாறி இருக்கிறத நம்ம பாக்குறோம். நேர்மாறாக, அதாவது முற்றிலும் நேர்மாறா இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இது வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணாம இந்த காலகட்டத்துல நம்ம வந்து என்ன நடந்தா நம்ம என்ன பண்ணணுங்கிறதுக்கு மட்டும் நம்ம தயாரா இருக்கிறது பெட்டர்.
ம். இன்னைக்கு வந்து நிஃப்டி மெட்டல் நாலு பர்சன்டேஜ்க்கு மேல அதிகரிச்சிருக்கு சார்.
ம்.
போன வாரம் பார்த்தா நிஃப்டி மெட்டல் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் கீழே இறங்கி இருந்தது.
ஆமா.
இப்ப ஏறி இருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
இல்ல, சி இந்தியா வந்து ஒரு இருபது பர்சன்ட் சேஃப்கார்ட் டியூட்டி போடலாமான்னு கன்சிடர் பண்றதா வெளியான தகவல். ஸ்டீல் இம்போர்ட்ஸ் இந்தியாவுக்குள் இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்த ஸ்டீலுக்கு மீது இருபது பர்சன்ட் வந்து ஒரு டியூட்டி போடலாம், அது to protect the domestic manufacturers. ஏன்னா இப்ப சைனா வந்து நூத்தி இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் வந்து சைனா சைனா மீது அமெரிக்கா போட்டிருக்கு. அப்படிங்கும் பொழுது சைனா என்ன பண்ணுவாங்க, அடுத்து வேறு எங்க டம்ப் பண்ணலாம், நம்ம அவங்க உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள், மாசிவா உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க பல விஷயங்கள் எல்லாமே. சோ நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய நாடு இந்தியாங்கிறதுனால இந்தியாவில டம்ப் பண்ணுவோம் அடி மாட்டு விலைக்கு அப்படின்னு குழந்தைங்க டம்ப் பண்ணாங்கன்னா, சோ இதை தடுப்பதற்கு அப்படி ஒருவேளை நடந்தால் அல்லது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் அதை தடுப்பதற்கு இருபது பர்சன்ட் சேஃப்கார்ட் டியூட்டி ஸ்டீல் இம்போர்ட்டுக்கு போடலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் கன்சிடர் பண்றதா சில செய்திகள் ஊகங்களின் அடிப்படையில் வெளியானது. அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி வந்ததுன்னா. சோ அதனால ஸ்டீல் வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு அந்த அந்த துறை எஃகு துறை வந்து ஏற்றத்துல இருந்ததுன்னு நான்
நீங்க டிசிஎஸ் பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க சார். அவங்களோட கியூ ஃபோர் ரிசல்ட்ல வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் ப்ராஃபிட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இது ஒரு பெரிய ப்ராஃபிட்டா புதுசா பொ-, பொதுவா பாக்குறப்ப எங்களுக்கு தெரியல.
ஆ.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
இல்ல, அதாவது ஒரு விஷயத்தை பார்க்கணும், அது வந்து குரோத் முந்தைய ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வளர்ச்சி எப்படி இருக்கு, வளர்ச்சி குறைவாக இருக்கிறது, ஒரு சின்ன தேக்க நிலை இருக்கு, நெகட்டிவா இருக்கு, இப்படித்தான் சொல்லப்படுகிறது தவிர அந்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குகிறது என்றோ அந்த நிறுவனம் நொடித்து போயிடுச்சுனோ அப்படிலாம் சொல்லல. சந்தை ஏன் சில சமயங்கள்ல வந்து வினோதமாக பிஹேவ் பண்ணும். ஒரு வளர்ச்சி அதிகம் இருக்குங்கிற அடிப்படையில நஷ்டத்தில் இயங்கக்கூடிய நிறுவனத்திற்கு ஒரு பெரிய வேல்யூவேஷனை கொடுப்பாங்க. அதே வந்து தொடர்ந்து லாபத்தில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய துறை, அந்த துறை தொடர்ந்து, ஏன்னா நம்ம தனிப்பட்ட பங்குகளை பத்தி விவாதிக்க முடியாது, ஆனா தொடர்ந்து லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு டாப் டென் கம்பெனிஸ் அந்த துறையில் இருக்கின்றன. அவங்க வந்து கடன் எதுவும் இல்லாத நிறுவனங்களா இருக்காங்க. பெரும்பாலான நிறுவனங்கள் நிறைய கையில ரொக்கம் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களா இருக்காங்க. சொந்தத்துல ரியல் எஸ்டேட் உலகம் முழுவதும் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களா இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு வந்து நஷ்டம் வந்தா அந்த நஷ்டத்தை குறைப்பதற்கு, அதாவது மார்ஜின் குறைஞ்சு அதை குறைப்பதற்கு உடனடியாக ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஆட்களை நிறுத்துகிறார்கள். இப்படி ஒரு பிளெக்சிபிலிட்டியோட இவ்வளவு கேஷ் ரிச்சா, இவ்வளவு டெட் ஃப்ரீயா இப்படி ஒரு ஒரு துறை இருக்குன்னா அது வந்து இந்த ஐடி துறை தான். இதற்கு ஏன் இவ்வளவு ஒரு மோசமான ஒரு வேல்யூவேஷன் சந்தையில இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அதை புரிந்து கொள்ள, ஏன்னா அதிக வளர்ச்சி இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனா இந்த வளர்ச்சிக்கே, அதாவது இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒர்க்கிங்க்கு இதனுடைய மதிப்பீடுகள் அதிகமா, நான் டிசிஎஸ் பத்தி சொல்லல, பொதுவாகவே அந்த துறைக்கு சொல்றேன், அப்படி இருக்கு. சோ இந்த நிறுவனமுமே அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து எதிர்பார்த்ததை விட வந்து அவங்களுடைய லாபம் குறைவாக இருக்கு, எதிர்பார்த்ததை விட அவங்களுடைய எஸ்டிமேட் பண்ணதை விட வந்து மிஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இதன் காரணமாகவெல்லாம், ஏன்னா இது வந்து அடுத்து நிறைய வரக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனங்களுடைய காலாண்டு முடிவுகளுக்கு ஒரு முன்கூட்டியே கட்டியம் கூறுவது போல் இதை எடுத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இந்த துறையில. ஸோ பெரும்பாலான நிறுவனங்களும் இதை ஒட்டியே இருப்பது, ஒரு விதிவிலக்குகள் இருக்கலாம், பட் இது போலதான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒருவேளை இதன் காரணமாக இந்த துறையினுடைய செக்டாரினுடைய இது மதிப்பு குறைந்தால், அப்ப நான் வந்து தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா இந்த துறை சார்ந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டா இருக்கலாம், அல்லது இந்த துறை சார்ந்த சில முன்னணி பங்குகளா இருக்கலாம். அதெல்லாம் ஒரு முதலீட்டிற்கான வாய்ப்பை நோக்கி அதிகமா செல்லும் தான் நான் நினைக்கிறேன்.
Okay, one point six percent profit down அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சார், இப்ப எவ்வளவு சார் டிவிடெண்ட் அறிவிச்சிருக்காங்க டிசிஎஸ்ல?
இப்போ ஃபைனல் டிவிடெண்ட்னு ஒரு முப்பது ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இறுதியாக. இதுக்கு முன்பு இன்டரிம் டிவிடெண்ட்னு ஜனவரி மாதத்துல ஒரு பத்து ரூபா கொடுத்தாங்க. அது போக ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெக்கார்ட் டேட்டா வச்சு ஒரு ஸ்பெஷல் டிவிடெண்ட் ஒரு அறுபத்தாறு ரூபா கொடுத்தாங்க. அதற்கு முன்னர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு இன்டரிம் டிவிடெண்ட் பத்து ரூபாய், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பத்து ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ கடந்த ஒரு இந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு இதுக்கு முன்னால மே மாசம் வேற ஒரு இருபத்தி எட்டு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தி எட்டு பத்து பத்து அறுபத்தாறு பத்து முப்பது, ஸோ தொடர்ந்து இவ்வளவு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், டிவிடெண்ட் இம்பார்ட்டன்ட், பட் டிவிடெண்டுக்காக மட்டும் பங்குகளை யாரும் வாங்குறது இல்லை. அதனுடைய விலை அப்ரிஷியேட் ஆகணும் தான் வாங்குறாங்க. டிவிடெண்டுங்கிறது அந்த நிஜ நிறுவனம் நிஜமாகவே லாபம் ஈட்டி இருக்கு, அதுல ஒரு பகுதியை கொடுக்குதுங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபா தான் நம்ம எடுத்துக்கிறது தவிர, ஈல்டுன்னு பார்த்தோம்னா ஈல்டு ரொம்ப கம்மியா இருக்கும். சந்தையில் அது வணிகமாக கூட விலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த ஸ்பெஷல் டிவிடெண்டை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான்.
கியூ ஃபோர் ரிசல்ட் இப்படிதான் வர வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்லிருக்கீங்க டிசிஎஸை வச்சு சார். இப்போ இன்னைக்கு இன்னொரு தரவு கூட வெளியே இருக்கே சார், ஐஐபி. அந்த தரவு என்ன சார் சொல்லுது?
இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், தொழில் உற்பத்தி குறியீடு பிப்ரவரி மாதத்திற்கான புள்ளி விவரத்தை இப்ப வெளியிட்டிருக்காங்க இன்னைக்கு. இது வந்து கடந்த ஆறு மாதங்களில் இல்லாத அளவுக்கு குறைந்த அளவு இருக்கு, டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட், இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரியில வந்து ஐந்து புள்ளி ரெண்டு விழுக்காடு இருந்தது, அதுல இருந்து இப்ப குறைஞ்சிருக்கு ரெண்டு புள்ளி ஒன்பது. இதுக்கு மெயினான காரணம் கோர் செக்டார்னு சொல்லக்கூடியது, அதாவது அடிப்படை உட்கட்டுமானம், அந்த துறையில் அதனுடைய செயல்பாடு, நம்முடைய வளர்ச்சி குறைவா இருக்கு, செயல்பாடுகள் குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக அந்த துறையில வந்து அரசினுடைய செலவு, கவர்மெண்டினுடைய அரசினுடைய கேபெக்ஸ் இருக்கு இல்லையா, முதலீட்டு, அதனாலதான் அந்த இது அந்த துறையினுடைய வளர்ச்சி பொதுவா அதிகமா இருக்கும். இல்லைன்னா தனியார் துறையினுடைய புதிய ஃபேக்டரிஸ், புதிய தொழிற்சாலைகள் அதெல்லாம் இருக்கணும். ஸோ இது குறைவா இருக்குங்கிறது கொஞ்சம் சின்னதா நெகட்டிவான விஷயமா தான் பார்க்கப்படும். பட் ஒரு மாச டேட்டாவை மட்டும் வச்சு நம்ம வர முடியாது. ஏன்னா சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் இருந்ததோடு ஒப்பிட்டு பார்த்து தான் இதெல்லாம் சொல்லப்படுகிறது. ஸோ பேஸ் எஃபெக்ட்னு சொல்லுவோம், அதனால கூட இருக்கலாம். அடுத்த மாதம் நம்ம பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.
சார், நம்ம அன்னைக்கு பேசுறப்ப வந்து கோல்டு விற்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு நம்ம பேசணும் சார்.
ம்.
இன்னைக்கு வந்து கோல்டு ஆல் டைம் ஹை வந்து தொட்டிருக்கு. Yes sir.
தங்கத்தை பொறுத்தவரை நம்ம பேசல, நான் சொன்னேன். நான் சொன்னதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலுங்கிறது தங்கம் வாங்குவதற்கான காலகட்டம், இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துங்கிறது பங்குகளை விற்பதற்கான காலகட்டம். தங்கம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுங்கிறது தங்கத்தில் ஒரு பகுதி லாபத்தை பதிவு செய்து அதை பங்குச்சந்தையை நோக்கி திருப்பி முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம்னு சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, போன வருஷம் நூறு ரூபாய்க்கு தங்கம் வாங்கியிருந்தீங்க, இந்த வருஷம் நூத்தி நாற்பது ரூபாய்னா அந்த நாற்பது ரூபாய் லாபத்தை பதிவு செய்து போன வருஷம் நூறு ரூபாய்க்கு வித்த பங்கு இன்னைக்கு அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது அல்லது நான் எழுபது ரூபாய்க்கு கிடைக்குது, அந்த வாங்குங்கன்னு சொல்றேன். சோ ஒரு பக்கம் நீங்க தங்கத்தில் பதிவு லாபத்தை பதிவு செய்றீங்க, நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வருது. இன்னொரு பக்கம் அந்த முப்பது பர்சன்ட் பணத்தை எடுத்து நீங்க வந்து முப்பது பர்சன்ட் குறைவாக கிடைக்கக்கூடிய பங்குல முதலீடு செய்கிறீர்கள். இது அசட் அலோகேஷன் அல்லது அசட் ரீபேலன்ஸ் சொல்றது. சோ ரீபேலன்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அசட்ல இன்னைக்கு ஏறினதுனால பேசுறோம், தங்கத்தினுடைய விலை இறங்கி இருந்தா என்ன பண்ணிருப்போம்? சோ இது அப்ப நம்ம வந்து வேற மாதிரி. சோ இது நம்மள டீரிஸ்க் பண்ணிக்கணும். ஒட்டுமொத்த தங்கத்தையும் வித்துட்டு பங்குச்சந்தையை நோக்கி போடணும்னு என்னைக்குமே நம்ம சொல்றது கிடையாது. அதே மாதிரி ஒட்டுமொத்த பங்குகளையும் வித்துட்டு எல்லா பணத்தையும் தங்கத்துல தான் போடணும்னு சொல்றது கிடையாது. அசட் அலோகேஷன் அப்படின்னா என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு இந்த அசட்டுக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கோம், அதை விட அதிகமா அது போயிருக்கு, அப்ப அந்த பணத்தை மட்டும், அந்த அது எவ்வளவு அதிகமா இருக்கோ அந்த பணத்தை மட்டும் எடுத்து எந்த அசட் குறைவாக இருக்கிறதோ அதுல முதலீடு செய்கிறது. அப்ப மலிவா இருக்கக்கூடிய ஒரு அசட்டை வாங்கிக்கிட்டே இருப்போம், விலை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பங்குல ஒரு பகுதியை வித்துக்கிட்டே இருப்போம். ஸோ இதுதான் நான் சொன்னது. அதன் அடிப்படையில் I still stand by it. தங்கத்தினுடைய ஒரு பகுதியை ஒரு லாபத்தை பதிவு செய்வதற்கான காலகட்டமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த ட்ரம்பினுடைய அதீத நடவடிக்கைகளால் அதீத ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் நார்மலைஸ் ஆகி ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சா எப்படி ஆகுங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தங்கம் வீழ்ந்து உடனே மலிவாக போறது கிடையாது. பட் நிச்சயமா இந்த ஏற்றம்ங்கிறது, கணிசமான ஏற்றம்ங்கிறது கொஞ்சம் மட்டுப்படும். ஸோ அதனால ஒரு லாபத்தை பதிவு செய்து கொள்வது ஒரு பகுதி ஒரு பகுதியை பதிவு செய்வதற்கான காலகட்டமாகவும், அதே சமயத்துல பங்குச்சந்தை நல்லா இறங்கி இருக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய தங்கம் போன்ற பங்குகளில் ஒரு பகுதியை முதலீடு செய்வதற்கான காலகட்டமாக தான் நான் பாக்குறேன்.
யூஎஸ்டி வரலாறு கடந்த மூன்றாண்டு இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்களே சார், அதுக்காக ரீசன் இருக்குங்களா?
ஆமாம், இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுதான் ட்ரம்ப் தொடர்ந்து ஒரு அன்சர்டனிட்டி பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது மாரலாகும் நம்ம அவருடைய அந்த ஸ்டீஃபன் மீரானுடைய டாக்குமெண்ட்டை பத்தி பேசணும் இல்லையா, அதனுடைய தாக்கமே அவங்களே வந்து டாலரை வந்து டிவா டிவேல்யூ பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளா இருப்பதாக தெரிகிறது. மறைமுகமா பார்த்தோம், நேரடியாக ஓப்பனா சொல்லலைன்னா கூட டாலருடைய மதிப்பு குறைய வேண்டும் என்பதே ட்ரம்பினுடைய அந்த அரசினுடைய அமெரிக்க அரசாங்கத்தினுடைய குறிக்கோளாக இருக்க இருக்கிறது நல்லதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் வந்து நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு நூறு டாலருக்கு கீழே வந்திருக்கு. ஈவன் அமெரிக்கா தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது கூட நூறுக்கு மேலதான் நூத்தி ஒண்ணு இருந்தது, அங்கிருந்து நூத்தி பத்துக்கு போனுச்சு. நூத்தி பத்துல இருந்து இப்ப பத்து பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இந்த ஆறு இந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள் இரண்டு மாதங்களுக்குள் பத்து பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஐந்து அப்படிங்கிற அளவுல இருக்கு யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ். அதனுடைய பிரதிபலிப்பு இங்கேயும் தெரிகிறது நமக்கு. தேசிய பங்குச்சந்தையில் முன்பேர வணிகத்துல கரன்சி டெரிவேட்டிவ்ஸ் அது வந்து இன்னைக்கு அறுபது பைசா இறக்கத்துல எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தைந்து பைசா அப்படின்னு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழை தொட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ வந்து எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தைந்து பைசா அப்படின்னு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஒரு டாலர் வந்து வீக்னஸ்ல இருக்கிறத பாக்குறோம். ரூபாய் வலுப்பெறுகிறது அப்படின்னு சொல்றதை விட டாலர் வந்து வீக்கனா இருக்கிறதன் காரணமாகத்தான் நமக்கு வந்து ரூபாய் வலுப்பெற்றது போன்ற ஒரு தோற்றம் இங்கு வந்து தெரிகிறதுன்னு நான் பாக்குறேன்.
சார், கமாடிட்டி மார்க்கெட்ல தங்கம் பேசணும், சில்வர், க்ரூடு இதெல்லாம் sir.
வெள்ளியினுடைய விலை ஒரு முப்பத்தி ஒன்றரை டாலர் மீண்டும் முப்பத்தி ரெண்டுக்கு அருகாமையில் வருகிறது. பட் தங்கம் தான் ஆல் டைம் ஹைல போய்கிட்டு இருக்கு, மூவாயிரத்தி இருநூறை தாண்டி போய்கிட்டு இருக்கு. வெள்ளியினுடைய விலை அந்த அளவுக்கு ஏறல, ஏறும் என்ற எதிர்பார்ப்பு பொதுவாக சந்தையில் நான் உட்பட எதிர்பார்க்கிறோம். பட் எப்படி இருக்கும்னு தெரியல, எவ்வளவு தூரம் போகும்னு தெரியல, பார்க்கணும். பட் கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தாறு டாலரை தொட்டது, இப்ப மீண்டும் அறுபது டாலர் கிட்ட வந்திருக்கு. ஸோ அதனுடைய தாக்கம் இந்திய நம்ம கமாடிட்டி சந்தையிலையும் தெரிகிறது. கச்சா எண்ணெயினுடைய விலை கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு, ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் கிட்ட இருக்கு. வெள்ளியினுடைய விலை தங்கத்தினுடைய விலையுமே கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட் வந்து முன்பேற வணிகத்துல ஏறி இருக்கு. காப்பர், ஜிங்க், let எல்லாமே இன்னைக்கு வந்து முன்பேற வணிகத்துல கமாடிட்டிஸ் எல்லாமே வந்து ஏறி இருக்கிறது நம்ம பாக்குறோம்.
Sir, thank you so much sir.
நன்றி, நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.